இப்போ இந்த சங்கத்தை ஆரம்பித்து எத்தனை கேம்ப் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
ஆக்சுவலாக நாங்கள் வந்து 2019இல் அசோசியேஷன் ஆரம்பித்தோம். ஆனால் நாங்கள் ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 2018லேருந்தே பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 ஃபாரினர்ஸ் அழைச்சிட்டு வந்து நம்ம இந்திய கராத்தே ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு வந்து செமினார்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உலக லெவலில் கராத்தேல நல்லா ஃபேமஸானவங்க. அதே போல் நாங்கள் நிறைய செல்ஃப் டிஃபென்ஸ் ட்ரைனிங் வந்து ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, ஆஃபீஸஸ்க்கு அது போலலாம் வந்து கொடுக்குறோம் செல்ஃப் டிஃபென்ஸ் ட்ரைனிங். அதே போல் கிட்டத்தட்ட ஒரு 4-5 டைம் வந்து டோர்னமெண்ட்ஸும் நடத்தியிருக்கோம். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க டாக்டர் தமிழிசை மேடம் வந்து கவர்னராக இருந்தப்போ அவங்கள வரவழைச்சி 2 முறை வந்து எங்கள் கராத்தே மாஸ்டருங்களுக்கு விருது வழங்கி அவங்களுக்கு கௌரவிச்சோம். ஸோ அது கௌரவிச்சதோட நோக்கம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கணும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணோம். கிட்டத்தட்ட வந்து 7000 கராத்தே மாணவர்கள் அதில் பங்கேற்றாங்க. இது வந்து உலகத்திலேயே முதல் முறை இந்தியாவோட அனைத்து மாநிலத்திலிருந்தும் மற்ற கண்ட்ரிகளோட வந்து கராத்தே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேதர் ஆகி பண்ணது. ஸோ இப்போ நாங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் 5ஆம் தேதி கூட ஒரு பெரிய மாபெரும் கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணுறதா இருக்கும், இந்த கராத்தேயை பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக.